ஓம் சக்தி. வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. விசாக நட்சத்திர நேயர்களே, ரொம்ப குழப்பமா இருக்கோ, டென்ஷன் ஆகுதோ? ஏங்க மனுஷனா டென்ஷன் தான், குழப்பம்தான். ஏன் கவலைப்படுறீங்க? உத்திராடம் நட்சத்திரம் அன்று, உத்திராடம் நட்சத்திரம் அன்று நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும், அது அரசு வேலைக்கு அப்ளிகேஷன், வெளிநாடு வேலைக்கு அப்ளிகேஷன், லோனுக்கு அப்ளிகேஷன், போலீஸுக்கு மிலிட்ரிக்கு அப்ளிகேஷன், ஒரு என்ன நீங்க பண்ணணும், ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது, பொண்ணு பார்க்க போறது, மாப்பிள்ளை பார்க்க போறது, சாமிஜியை சந்திக்க வர்றது, நீங்க அந்த உத்திர நட்சத்திர கையில் எடுங்க ஐயா, நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க, வாழ்க்கையில சாதிச்சிருவீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உத்திராடம் நட்சத்திரம் அன்று பலா மரம், இந்த பலா மரம் கிடைக்காது, அத்தி மரம் கிடைக்கும். அத்தி இல்லை ஏதாவது ஒண்ணு வச்சுக்கலாம். பலா மரம் அல்லது அத்தி மரம் இல்லை ஏதாவது ஒண்ணு நடுங்க, அந்த இலைய பறிச்சுக்காங்க. ஐயா இலைய பறிக்க சும்மா இல்லை, மரத்துக்கும் செடிக்கும் உயிர் உண்டு, கண்ணு உண்டு, காது உண்டு, பேசுவாங்க, அவங்களுக்கு பாஷை உண்டு. அத ஒரு பக்கம் விநாயகர், பிடிச்சமான விநாயகர், ஒரு பக்கம் பலா இலை, அது பெருசா இருக்கும், அத்தி இலை பெஸ்ட், இதை வச்சுக்காங்க, லேமினேஷன் பண்ணிக்காங்க. நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தனியா போக முடியாது, யாராவது வேணும், யாராவது கூட்டிட்டு போகணும் அப்படின்னா தினகரன், பாஸ்கரன், சூரியன், ஆதித்தன், ஆதித்யன், ஈஸ்வரி, இது மாதிரி யாராவது கண்டிப்பா இருப்பாங்க உங்க வீட்டுல, உறவுல, ஃப்ரெண்ட்ஷிப்ல, அக்க பக்கத்துல, உங்க வீட்டு பக்கத்துல கண்டிப்பா ஒரு டெய்லர் இருப்பார். அது ஆம்பளையா இருக்கலாம், பொம்பளையா இருக்கலாம். பக்கத்து வீடு இருந்தாலும் சொல்லுவாங்களே, பக்கத்து வீடு பயக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பக்கத்துல கூட்டிட்டு போங்க.
உங்க காரியம் வெற்றி, நீங்களும் சாதிச்சிருவீங்க. மறக்காம லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் உங்கள் Sakthi Jothidam சுவாமிஜி. நன்றி, வணக்கம்.